சந்தர்ஷன் பக்கத்தில் நிற்கும் பொழுது ஆனந்தோட பேசிட்டு இருக்கும்போது தான் தோணுச்சு, நம்மளுக்கு வெளிச்சமும் கடவுள்களும் மலையிலிருந்து தான் வந்திருக்காங்க. இன்றைக்கு மலையை நோக்கி சாத்தான்கள் போயிடுச்சு, அது வேற. ஆனால் அன்றைக்கு மலையிலிருந்து தான் கடவுளும் வெளிச்சமும் வந்திருக்காங்க. அதனால தான் வெளிச்சத்தை திரும்ப மறுபடியும் மலைக்கே அனுப்புறது, மறுபடியும் கடவுள் கடவுள்களை மறுபடியும் மலைக்கே அனுப்பணுன்றதான் நம்மளுடைய தொன்மம். இப்படியான ஒரு தொடக்கத்தோட அப்படி இன்றைக்கு நம்ம எல்லாருமே மலையேறி வந்திருக்கோம். மலையேறி வந்த பின்பு கல்பற்றா நாராயணனுடைய சுமித்ரா நாவலில் ஒரு வரி வரும். அவர் சொல்வார், நீங்கள் இளவு வீட்டில் உட்காந்துருக்கக்கூடிய ஒருத்தன்ட்ட போய் கடன் கேட்டு பாருங்க, அவன் உடனே கொடுத்துருவான் அப்படின்வார். ஏன்னா அந்த நேரத்தில் அவன் ரொம்ப மனம் கசிந்து வாழ்வின் மீதான மிக இருப்பியல் கேள்விகள் எழுந்த ஒரு தருணம். அதனால இந்த மலை மீது சம்பிரதாயமான சொற்களெல்லாம் அற்று தான் இங்கே வந்து பேச முடியும். நண்பர்களே, இங்கே என் பிரியத்துக்குரிய நிறைய பிரியமானவர்கள் இங்கே இருக்காங்க. அதில் இன்னும் கூடுதலான பிரியமான அன்புராஜ் இருக்கிறார். அவருடைய ஒரு நேர்காணலில் சொல்வார், அவங்க சிறையில் நாடகம் போடும் பொழுது அன்புராஜ் தோழர் நாடகத்தில் போய் இணைவதே எப்படியாவது தப்பிப்பதற்கு தான். அந்த சிறைக்கு பக்கத்தில் கூடிய செவத்துக்கெல்லாம் போகணும்னா அங்கே தான் ரிஹர்சல் நடக்குது. அப்போ அதுக்கு அங்கே பக்கத்துலலாம் போகணும்னா அந்த நாடக குழுவில் இணைஞ்சா எப்படியோ தப்பிச்சிடலாம், இப்படியெல்லாம் திட்டமெல்லாம் இருக்குது. இப்படி தான் நாடக குழுக்குள்ளே வர்றார். அப்படி அவங்க அப்படி போய் அப்புறம் அவருடைய வாழ்க்கையே மாறிடுது. ஒரு முறை இந்த இவங்களுடைய நாடக குழுவை ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பார்க்கும் பொழுது இவங்க நாடக குழுவில் இருக்கக்கூடிய ஒருவர்கிட்ட கேட்குறாங்க, இப்படி வரும்பொழுது உங்களுக்கு தப்பித்து போக தோணாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் அதுக்கு ஒரு பதில் சொல்றார். அந்த நாடக நடிகர், அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை தோழர், குள்ளமா இருப்பாருன்னு சொல்லி, சில்லா சில்லா அவர் ஒரு பதில் சொல்றார், நான் தப்பிச்சு போயிட்டா நாளைக்கு இந்த நாடகத்துல என்னுடைய பாத்திரத்தை யார் நடிப்பா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். என் வாழ்க்கையில ரொம்ப பெரிய வெளிச்சத்தை தந்த பதில் அது. ஏறக்குறைய சோபா சக்தி அப்படித்தான் சொல்றார். முத்துலிங்கம் அவரை பற்றியான ஒரு கட்டுரையில சொல்றார். கட்டுரை எழுதும்போது அதுல சோபாசக்தி அவருடைய உரையாடலை சொல்றாரு, என்னால எனக்குள்ள யோசிச்சு யோசிச்சு எப்போ என்னால தாங்க முடியாமல் ஆகிறதோ அப்ப நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்லி சோபாசக்தி சொல்றார். சோபாசக்தி தன் படைப்புகளை சற்றே பெரிய துண்டு பிரசுரம் அப்படின்னு சொல்றது அவருடைய வழக்கம். இந்த துண்டு பிரசுரங்கள் என்பது இந்த உலகத்தில் இடதுசாரி இயக்கங்கள் தோன்றி அல்லது மக்களுக்கான இயக்கங்கள் தோன்றிய பிறகுதான் துண்டு பிரசுரமே வந்துச்சுன்னு நான் நம்புறேன். துண்டு பிரசுரத்திற்கு வயது ஒரு நானூறு இருக்கக்கூடும். நானூறு வயசு இருக்கும், எல்லா மொழியிலையுமே வச்சுக்கலாம். அது பிரெஞ்சா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். நானூறு வயசு இருக்கும் துண்டு பிரசுரத்துக்கு வயது. ஆனால் ரொம்ப தோழர் விபிஜி எல்லாம் இருக்கக்கூடிய இந்த அவையில சொல்றேன், இது வரைக்கும் படிக்கிற மாதிரியான ஒரு துண்டு பிரசுரம் அடிச்சதா நான் நினைக்கவே இல்லை, நான் நம்பவே இல்லை. மனிதர்கள் படிக்கிற மாதிரியான ஒரு துண்டு பிரசுரம் இது வரைக்கும் அடிக்கப்பட்டிருக்கானா? அப்படி இல்லை. நான் பார்த்து வளர்ந்த துண்டு பிரசுரம் எல்லாமே ஒரு ஒன்றரை பக்கத்துல முந்நூறு வருஷ வரலாறெல்லாம் இருக்கும். ஒன்றரை பக்கம்தான் முந்நூறு வருட வரலாறெல்லாம் அதுல உண்டு. பிரிட்டிஷுக்கு முன்னாடி நம்ம இந்தியா என்னவாக இருந்தது, அதற்கு பிறகு பிரிட்டிஷார் வந்து என்ன செய்தார்கள், அதற்கு பிறகு நவ முதலாளிகள் என்ன செய்கிறார்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் என்ன செய்கிறார்கள், எல்லாமே இந்த ஒன்றரை பக்கத்துக்குள்ளேயே சொல்லிடணும்னு ரொம்ப பெரிய எப்பயுமே நம் இடதுசாரி தோழர்களுக்கும் நமக்கும் ஒரு பெரிய ஆவேசம் உண்டு, எல்லாத்தையும் உடனடியாக கடத்திடணும் சொல்லி. ஆக இந்த உலகத்தில் படிக்கும்படியான துண்டு பிரசுரம் என்று ஒன்று அச்சிடப்பட்டதாக நான் நம்பல. ஆக சோபாசக்தி தன்னுடைய படைப்பின் மீதான ஒரு அதை அரசியல் பிரதி என்று கோருவதற்காக அப்படி சொல்கிறாரே ஒழிய, ஏன் அப்படின்னா சோபாவுடைய அவருடைய படைப்புலகம் என்பது புலம்பெயர் தமிழர்கள், அவர்களுடைய வாழ்வு, அவர்களுடைய சிக்கல்கள், அங்கு ஈழத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், இயக்கத்திற்கான இயக்கத்திற்குள் இருக்கக்கூடிய முரண்பாடுகள், மேற்குலகத்தினுடைய போலியான அல்லது மேம்போக்கான மனிதாபிமானங்கள், இதை சுற்றி தான் அவருடைய மொத்த கதை உலகமே இருக்கு. ஆள் மாறாட்டங்கள். ஒரு கட்டத்துல நீங்க சோபாவுடைய நிறைய கதைகள்ல மனிதர்கள் தங்களுடைய சொந்த அடையாளங்களை மறைத்துக் கொள்வார்கள். யாருமே யார்கிட்டையுமே தான் யாருன்னு சொல்ல மாட்டாங்க, இப்படி சொல்லவே மாட்டாங்க. அவருடைய இந்த ஐம்பத்தி நாலு சிறுகதையில ஒரே ஒரு கதை மட்டும்தான் மொத்த கதைக்களத்திலிருந்து மாறுபட்டது. அது திரு மூடுலிங்கா என்று அவர் முத்துலிங்கத்தை பற்றி எழுதிய ஒரு கதையை தவிர மிச்ச எல்லா கதையும் இந்த கதை உலகத்துக்குள்ளதான் எல்லாமே இருக்கும். அந்த ஒரு கதை மட்டும்தான் முத்துலிங்கத்தை பற்றி அவர் எழுதினது. முத்துலிங்கத்தை பற்றி சோபா என்ற ஒரு முறை சொல்லும்போது சொன்னார், சோபா முத்துலிங்கத்தை பார்த்தீங்களான்னு கேட்டார். பார்த்தனப்பான்னு. என்ன கேட்டார்? அவர் என்னடா என்ன கேட்கிறார்? நீங்கள் நித்திரையில் காலையிலே எழுப்புவீர்களோ, பேனாவில் எழுதுவீர்களோ, பென்சிலில் எழுதுவீர்கள் என்றெல்லாம் கேட்கிறார். அப்ப ரொம்ப கஷ்டம் அப்பா அப்படின்னார். ஆக முத்துலிங்கத்துக்கு அப்படி ஒரு பழக்கம் உண்டு. ஏன்னா முத்துலிங்கம் பார்க்கின்ற ஒவ்வொருத்தட்டையும் அப்படி கேட்பார். நான் கன்னடாவில் அவரை பார்த்த பொழுது என்கிட்ட கேட்டார், சாம்ராஜ் நீங்க எப்படி எழுதுவீர்கள்? பேனாவில் எழுதுவீர்களா, லேப்டாப்பில் எழுதுவீர்களா, எதில் எழுதுவீர்கள் அப்படின்னார். சார் நான் நோட்டில் எழுதுவேன் சார். ஓ, நோட்டில் எழுதுவீர்கள். நான் இப்போ ஒரு கன்னட எழுத்தாளரை பார்த்தேன். அவருடைய எழுத்தறை எங்க இருக்குன்னா, அவர் மனைவி குதிரையெல்லாம் வச்சிருக்காரு, அந்த குதிரை லாயத்துக்கு மேல இருக்கு. அங்க அவர் ஒரு நோட்டு வச்சிருக்கார், பேனா வச்சிருக்கார், ஒரு டைப்ரைட்டிங் மிஷின் வச்சிருக்கார், அப்புறம் ஒரு லேப்டாப் வச்சிருக்கார். எதுல மூடு வருதோ அதுல எழுதுவார். ஆக முத்துலிங்கம் ஒண்ணு நம்புறாரு, என்னை போன்ற ஒரு இளைய எழுத்தாளன் உட்பட எழுதுவதற்கு ஏதோ ஒரு ரகசிய வழிகள் வைத்திருப்பதாகவும் அந்த ரகசிய வழிகளை கேட்டறியணும் சொல்லி பார்க்கின்ற ஒவ்வொருத்தட்டையும் நீங்க எப்படி எழுதுறீங்கன்னு சொல்லி கேட்பார். ஆக முத்துலிங்கத்திடம் சோபா சொல்லும் போது அப்படி சொல்கிறார். அப்ப சோபாவினுடைய அவருடைய படைப்புகளை, அவருடைய சிறுகதைகள், நாவல்கள், அவருடைய கட்டுரைகள் ஏன் நமக்கு ஈர்ப்பாக இருக்கிறது என்றால், அவர் துண்டு பிரசுரம் என்று சொன்னாலும் அவை மிக கலையாக இருக்கின்றன. கலையாக இருக்கின்றனால தான் அவை நம்மை ஈர்க்கின்றன. கலையினுடைய அடிப்படையான தன்மை என்பது மனிதர்களை அது தொந்தரவு செய்ய வேண்டும், மனிதர்களுடைய மனதிற்குள் போய் வேலை பார்க்க வேண்டும். அதுதான் கலையினுடைய அடிப்படையான நோக்கம். சுஜாதா ஒரு முறை சொல்வார், பாலுமகேந்திரா சோபானுடைய பேருக்கு நேர் எதிர்மறை பேர் பாலுமகேந்திரா, சோபா சக்தி பாலுமகேந்திரா சிவன் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்ப பாலுமகேந்திரா பற்றி சுஜாதா ஒரு முறை சொல்றார், என்னை பாலுமகேந்திரா என்னை ஒரு புகைப்படம் எடுக்க விரும்பினார். அங்கே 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 வெவ்வேறு இடங்களில் நிப்பாட்டினார், ஜன்னல் ஓரத்தில் நிறுத்தினார். எதிலுமே பாலுமேந்திராவுக்கு திருப்தியே இல்லை. தனது உதவி இயக்குனரை அழைத்தார். ஒரு தெர்மோகோல் ஷீட் ஒன்று வாங்கி வர சொன்னார். அந்த தெர்மோகோல் ஷீட்டை அவர் உதவி இயக்குனர் பிடிக்க என்னை ஒரு புகைப்படம் எடுத்தார். அந்த புகைப்படம் என் வாழ்நாளில் என் எனக்கான ஆகச்சிறந்த புகைப்படம் என்று சொன்ன பிறகு சுஜாதா ஒரே ஒரு வரி எழுதுவார், இந்த நகரத்தில் நிறைய தெர்மோகோல்கள் இருக்கின்றன, ஒரே ஒரு பாலுமகேந்திரா தான் இருக்கிறார். ஈழத்தில் நிறைய ஆண்டனிதாசன்கள் இருக்கக்கூடும், அவற்றிலிருந்து ஒரு சோபாசக்தி எழுந்து வருவதற்கு அந்த கலைதான் காரணம்.
இதை நம்ம ஒரு அரசியல் பிரதி என்று சொல்லும் பொழுது சோபா சக்தியினுடைய எல்லா எழுத்துக்களையுமே நாம் அரசியல் பிரதி என்று பார்க்கலாம். ஆனால் அரசியல் பிரதி குறித்து தமிழில், தமிழ் நிலத்திலும் சரி ஈழத்திலும் சரி ஒரு தவறான புரிதல் இருக்கிறது. அந்த அரசியல் பிரதி எழுதுபவரே அவரே அழத் தொடங்கி விடுவார், அவரே நிலத்தில் விழுந்து உருளுவார், அவரே கடுமையாக கண்ணீர் விடுவார். ஒரு அரசியல் பிரதி அல்லது சமூகத்தை பற்றி எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளன் ஒரு பொழுதும் டப்பிங் ஆர்டிஸ்ட் அல்ல. அவன் அழவே கூடாது, அவன் தான் என்னை அழ வைக்கணும், அதான் அவனுடைய வேலை. இந்த மிஸ்டர் பீன் மாதிரியான படங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது பின்னணியில சிரிப்பு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். பீன் வந்து நின்றாலே பின்னாடி சிரிப்பு சத்தம் கேட்கும். அது அல்ல ஒரு சமூக ஒரு சமூகத்தை குறித்தான படைப்பு அல்லது மனிதர்களை தொந்தரவு செய்யக்கூடிய படைப்பு. ஏன்னா அந்த படைப்பு நம்மை உள்ளே போய் தொந்தரவு செய்ய வேண்டும். ஆக ஒரு படைப்பினுடைய வேலை என்பது, ஒரு நல்ல கலைஞனுடைய வேலை என்பது, அவன் டப்பிங் ஆர்டிஸ்ட் அல்ல, அவன் பிறரை அள வைக்க வேண்டுமே ஒழிய அவன் அழக்கூடாது. ஆனா இப்படித்தான் பெரும்பாலும் இங்க நடந்துட்டு இருக்கு. பெரும்பாலான சமயங்கள்ல இங்க அப்படித்தான் நடந்துட்டு இருக்கு. சோபாவுடைய எழுத்துல ஒரு ஒரு நாள் எங்க வீட்டுல சோபா, இயக்குனர் மேற்கு தொடர்ச்சி மலை இயக்குனர் லெனின் பாரதி எல்லாரும் வந்து பின்னிரவாகி எங்க வீடே வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய நீர்ப்பரப்பாகி அதுல நாங்க படகுல போய்கிட்டு இருந்த ஒரு சமயத்துல திடீர்னு லெனின் பாரதி சொன்னாரு, சோபா நாளைக்கு நம்ம போய் சோபாவுடைய கல்லறைக்கு நீங்க வந்து வர்றீங்க, அங்க கொண்டு போய் உங்க புத்தகத்தை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி லெனின் பாரதி சொன்னார். அப்படி போகல. ஆனா சோபா நமக்கு நிறைய கல்லறைகளை காட்டியிருக்கிறார். நம்மை தொந்தரவு செய்யக்கூடிய கல்லறைகள், நாம் மறக்க விரும்பக்கூடிய கல்லறைகள், அல்லது நாம் எதிர்கொள்ள திராணியற்ற கல்லறைகள். அந்த கல்லறைகள் தொடர்ந்து நம்மை தொந்தரவு செய்கின்றன, நம்மை உறக்கத்திலிருந்து எழுப்புகின்றன, நம் மனசாட்சியை பிடித்து உலுக்குகின்றன. ஒரு அசலான கலைஞனுடைய படைப்பு என்பது என்ன என்றால் அது மனிதர்களை அப்படி பாதிக்க வேண்டும். எனக்கு அரசியல் போதித்த ஒரு ஆசான் உண்டு. அவருடைய கவிதை தொகுப்பினுடைய கடைசி கவிதையாக அது வரும். பூவை பற்றி பாடவில்லை, பெண்ணை பற்றி பேசவில்லை, இதயத்தை வருடாமல் என்ன கவிதை. பூவை பற்றி பாடவில்லை, பெண்ணை பற்றி பேசவில்லை, இதயத்தை வருடாமல் என்ன கவிதை. போதையூட்டும் அபினல்ல என் பேனா, நிரோவின் போதையூட்டும் அபினல்ல என் கவிதை, நிரோவின் பிடிலல்ல என் பேனா. போதையூட்டும் அபினல்ல என் கவிதை, நிரோவின் பிடிலல்ல என் பேனா. எங்கேனும் இதயத்தின் ஓரத்தில் மனிதம் இருந்தால், எங்கேனும் இதயத்தின் ஓரத்தில் மனிதம் இருந்தால் நிச்சயம் நெருடும், இல்லையெனில் நெருப்பாய் சுடும். இரண்டுமே என் வெற்றி. இதுதான் ஒரு சமூக அக்கறை கொண்ட ஒரு கலைஞனுடைய வேலை என்பது இதுதான். நான் ரொம்ப முன்னாடி ஒரு சின்ன குறுங்கதைன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு தன் அனுபவம் நினைக்கிறேன், ஒன்று படிச்சிருக்கேன். இது மாதிரியான ஒரு மலை மேல இருக்கக்கூடிய ஒரு தலித் காலனிக்கு ஒரு போட்டோகிராஃபர் வர்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இந்த சம்பவம் நடக்குது. அந்த போட்டோகிராஃபர், அப்ப ஒரு போட்டோகிராஃபர் வந்து சமதளத்திலே ஆச்சரியத்துக்குரியவர். ஒரு புல்லட்ல வர்றாரு, கேமராவோட வந்திருக்காரு. ஒரு பெரிய போட்டோகிராஃபர் வந்தா கூடயே பிள்ளைகள் அவங்களோட கூடயே அலைவாங்க. அது வழக்கமா இருக்கும். சின்ன பிள்ளைகள் கூடயே அலைகிறாங்க, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் அலைகிறாங்க. அலைஞ்சிட்டு அப்புறம் சாயங்காலம் ஒரு போட்டோ எடுத்துட்டு கிளம்புறார். கிளம்பும் போது அவர் கூடயே இருந்த ஒரு சின்ன பொண்ணு வந்து அவர்கிட்ட கேக்குது, மாமா எப்ப இந்த போட்டோ எங்களுக்கு தருவீங்க அப்படின்னு சொல்லி கேக்குது. அப்ப அவர் ஒரு பதில் சொல்றார், கழுவி தரேன் பாப்பா அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப அந்த பொண்ணு ஒரு கேள்வி கேட்குது, போட்டோவையும் கழுவித்தான் தருவீங்களா? இது எப்பயோ நான் வாசித்தது. ஒரு பொழுதும் என் வாழ்க்கையில் என் ஆயுளில் நான் மரிக்கின்ற வரை மறக்காத ஒரு சம்பவம். அப்ப ஏன் இது இப்படி பாதிக்குதுன்னா, இந்த கேள்வி ரொம்ப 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 சாஸ்வதமான ஒரு கேள்வி. பட்டாபி சீதாராமையான்னு காங்கிரஸ்ல ஒரு தலைவர் இருந்தார். நேதாஜிக்கு எதிராக காந்தி அவரையெல்லாம் நிறுத்துவார் தேர்தலில். அப்புறம் சீதாராமையா தோத்து போயிடுவார். இந்த சீதாராமையா இது மாதிரியான தலித் காலனிகளுக்கெல்லாம் போய் மக்கள்லாம் காலையிலே எந்திரிக்கணும் குளிக்கணும் அப்படின்லாம் சொல்லும் பொழுது ஒரு பையன் சொல்லும் போது சொல்லுவான் ஒரு பையன், நீ காலையிலே ஏன் குளிக்க கூடாதுன்னு. அவன் காலையிலே குளிச்சிடலாம் அப்படின்னுவான். அப்புறம் ஏன் குளிக்க மாட்டேன்ற அப்படின்ற ஒரு பதில் சொல்லுவான். காலையிலே குளிச்சா பசிக்குமே, அதுக்கு ஒரு பதிலே கிடையாது. சாத்தமிழ் செல்வனுடைய ஒரு கவிதை, ஒரு கதை இப்படி தொடங்கும், எப்படி புரண்டு படுத்தாலும் பசித்தது. ஆக இதெல்லாம் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய நிதர்சனங்கள். இந்த நிதர்சனங்களை இந்த வாழ்வில் ஒரு கலைஞனுடைய, ஒரு சரியான கலைஞனுடைய வேலை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உண்மைகளை பேசுவது, அறத்தின் வால் நிற்பது. எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் யார் எதிர்த்தாலும் தான் அறிந்த உண்மையை முன்வைப்பது. சோபாசக்தி அப்படியான ஒரு படைப்பாளி. தான் அறிந்த உண்மையை அதை கலையாக முன்வைப்பது, இதுதான் சோபாசக்தியினுடைய படைப்பினுடைய அடிப்படையான சாரம் என்று நான் நம்புகிறேன். இந்த உண்மையான கலைஞர்களை நம்பித்தான் இந்த உலகத்தில் கூடிய உயிரினங்கள், இயற்கை, காடுகள் எல்லாமே இந்த கலைஞர்களுடைய மனசாட்சியை மட்டும்தான் நம்பி இருக்கு. இங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் நிறைய வேலை பார்க்கக்கூடியவங்க, பல்வேறு விதமான கலை செயல்பாடுகள் கொண்டவர்கள். இந்த கலை செயல்பாடுகள் கொண்ட அத்தனை பேருமே இந்த மனசாட்சியோடு இருப்பதன் காரணமாகத்தான் அந்த பிரபஞ்சம் இவர்களை நம்பித்தான் இருக்கு. இவர்களை நம்பித்தான் அந்த பிரபஞ்சமே வந்து இந்த உலகத்துல இயங்கிட்டு இருக்கு. வேற எதையுமே வேற எதை நம்ப முடியும்? தாஸ்தோயினுடைய புத்துயிர்ப்பு நாவலை இப்படி தாஸ்தோய் தொடங்குவார். நாம் நகரங்களை எல்லாம் காடுகளை எல்லாம் அழித்து நிலக்கரி சுரங்கங்களை தோண்டி மரங்களை எல்லாம் வெட்டி புதைகுழி ஆக்கினாலும் வசந்தம் வசந்தமாகவே இருந்தது நகரத்திலும் கூட. அதான் கடைசி வார்த்தை. அப்ப இது எல்லாமே இந்த கலைஞர்களுடைய கருணையை நம்பித்தான் மொத்த பிரபஞ்சமே இருக்கு. மனிதர்கள் தோழர் தியாகு தான் சொல்வார், இதுவரை இந்த உலகம் அழிந்ததெல்லாம் இயற்கையால் அழிந்தது, இனி ஒரு முறை இந்த உலகம் அழியும் என்றால் அது மனிதர்களால் அழிய போகிறது. இதான் அவர் சொல்லக்கூடிய ஒரு வரி. அப்ப இந்த கலைஞர்களுடைய மனசாட்சியின் மேல் தான் இந்த மொத்த உலகமுமே இருக்கு. அதை நம்பித்தான் அந்த உலகமே இயங்குது. ஒரு கலைஞர்கள் ஏன் இந்த உலகத்தில் கூடிய மனிதர்களுக்கு உயிர் வாழ்வதற்கு இதயம் வேணும், அதை கொண்டுதான் அவர்கள் வாழ்கிறார்கள். கலைஞர்களுக்கு இன்னொரு இதயம் வேண்டியிருக்கிறது. அந்த இதயத்திலிருந்து தான் அவர்கள் படைக்கிறார்கள். சோபாசக்தியினுடைய சிறுநீரகம் பழுதடைந்து நீண்ட காலமாய்விட்டது. தாய்லாந்தில் இருக்கும் பொழுதே அது பழுதடைந்து விட்டது. ஒரு சிறுநீரகத்தோடு தான் இருக்கிறார். ஆனால் சோபா இன்றளவுக்கும் உரமாகவும் கலையோடும் நிற்பதற்கு அந்த இன்னொரு இதயம்தான் காரணமாக இருக்கிறது என்று நான் பரிபூர்ணமாக நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.